நேடு இருக்கா யாச்சும்? நேடு தான் போட்டுருவாரு.
ஆ
நைஸ். ஏறு. இன்னும் லெஃப்ட்ல இருந்து வரான், ரைட்ல இருந்து வரான். லெஃப்ட்ல தான் ஏறி ஆகணும் ப்ரோ. அதான்
வேணாம் தைட்டி
ப்ரோ, வா ப்ரோ.
தாண்டா இருக்கேன்.
ப்ரோ, எல்லாம் உனக்காக தான் ப்ரோ. அப்படியே நம்ம பொறுமையாக இந்த ஈவெண்ட் போமா?
வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ. போறான் ப்ரோ. ப்ரோ
ஆ போ.
கையில் கண்ணு இல்லை, புல்லட் ரீலோடுறா.
ஆ உன் புருஷன் கூட இருக்கான் ப்ரோ.
இப்பயே போறான்.
ஆ புருஷன் பொண்டாட்டியே பொறுமையாக ஆடுவாங்க இந்த கட்டியா.
சர்மா குட்டி ப்ரோ வணக்கம்.
என்ன எல்லாருமே மியூட் போட்டாரா டெவில் ப்ரோ?
அவன் தூக்குறான்.
இல்லையே
தெரியல
இல்லையா? ஓகே புதிங்க நந்து ப்ரோ இங்கிட்டு போவோம்.
மியூட்லாம் போடல ப்ரோ. எங்கடா மேலே தூக்குறானடா?
தெரியல ப்ரோ.
கையில் அட்டுருக்க deep S real correct.
Watch out!
இங்கே போவோன்றீங்களா மேன்ஷனு? ஓகே
ஏறல, ஏறாதீங்க.
போங்க போங்க போங்க, மேன்ஷனுக்குள்ளே போங்க. எத்தனை பேருன்னு பார்ப்போம்.
இப்போ போகலாமா?
இருங்க. எத்தனை ஃபுட்டு காமிக்குது?
உள்ளே போனால்
யாரும் இல்லை ப்ரோ.
ஒன்றே ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான்.
வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் தான் கம்மியாக வச்சுருக்கேன். பையோ ஒன்று வருது. நந்து ப்ரோ அவனை மட்டும் அடி ப்ரோ, அவனை மட்டும் அடி ப்ரோ. என்னை ஏற்றிட்டான் ப்ரோ.
எங்கடா
Marked a location.
என் ஃப்ரண்ட்ல தெரியுது.
எனக்கு மேலே இனிமே இறங்குறாங்க. டெவில் ப்ரோ நேட் இருக்கா? நல்லா ப்ரோ, நல்லா குக் பண்ணி போடு bro.
மேலே மட்டும் ஏறாத.
Devil bro nice one. அவனையும் ஷார்ட் கன்லேயே ஆடுங்க, அப்போ ஈஸி.
லெஃப்ட் சைடு ப்ளூடூத் ஆகும்.
ஏய் ஒரு புல்லட்டா? ரைட்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ப்ளூடூத்னால தான் நான் முக்காவாசி சாவறேன்னு எனக்கு
Yesterday night Vijay Priya bro
வணக்கம் வணக்கம்.
ஏய் இங்கேயும் எனிமி. டெவில் ப்ரோ உங்ககிட்ட எனிமி. அங்கிள்
எத்தனை பேர், எத்தனை பேர் அதை வச்சு சொல்லுங்க. காலு
பக்கி தான் வந்துச்சு.
1 HPயா
எத்தனை பேர்லாம் தெரியல எனக்கு.
பறந்து போறானா இல்ல எப்படி, என்ன
அவன் ஒன்
ஓடுறான்.
கதை?
இல்லை ஓடுறான் ஓடுறான். வண்டி வண்டி
நின்ட்டான் நின்ட்டான், குத்தி நின்ட்டான்.
வண்டி பேக்டர்
பஞ்சரா? அதான் எனக்கு
வந்து ப்ரோ ஒரு ஆள் தானே எத்தனை
ஏ போச்சுடா போச்சுடா.
Help!
ஏ பிசுடா. டே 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 ப்ரோ கவர் போடு bro. Devil bro
இல்லையா?
அச்சு அவனும்
Watch out!
இல்லை
செத்துருவே.
ப்ரோ வந்த ப்ரோ வந்த ப்ரோ.
புல்லட் இல்லை, டீம் வரணும் நீங்கள்.
ஒரு நான் எங்கள்கிட்ட கார் வந்துருச்சு. நீ ஒரு ஆள் ஒரு ஒரு ஃபிளைட்
ஓகே ஓகே, அப்படின்னா ஹோல்ட் பண்ணு.
ப்ரோ நான் அழுத்தி விட்ருங்க.
எடுத்துன்னு போயிரு. வந்துட்டேன் வந்துட்டான்
அவன் பறந்து வரான் பறந்து வரான் பறந்து வரான். இல்லை இல்லை அவன் பறந்து வரான் பாருங்க.
ப்ரோ.
ஓப்பன்.
Danger ahead.
bro இங்க அங்க வரவன் வந்து ப்ரோ உன்கிட்ட வரவன் நல்ல அடி.
பேக் அடிக்க.
லாஸ்டா வந்தோம்.
அவனை காப்பாற்ற தான் பாப்பான் அவனை.
எங்க இருக்கான்?
எங்க இருக்கான்? ஒரு ஒரு வாட்சட்டு
சரியா தெரில. இந்த இடத்துல இருந்தான் கடைசியாக பார்க்கும்போது.
Danger ahead.
போகாதீங்க டெவில் ப்ரோ, ஓப்பன் போகாதீங்க, வரது கஷ்டம். அவன்ட்டான் ப்ரோ. டெவில் ப்ரோ உங்களுக்கு முன்னாடி வந்துட்டான்.
I need a weapon.
ஆனால் லெஃப்டில் சுற்றிருக்கான்னு நினைக்கிறேன். மொத்தம் 2 பேர் சுட்டானுங்க நினைக்கிறேன்.
Got supplies on me.
Bro நல்லா இருப்பீங்களா ப்ரோ? யார் அது?
I need a weapon.
நான் இது சரிங்களா?
எங்க
வரீங்களா? டேபிள் ப்ரோ என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்து போட்டுங்களா
அவர்கிட்ட வந்து படுக்கணுமா?
ப்ரோ? நல்ல அடி அவனுக்கு. காமெடி பண்ணுவாரு இப்பதான்.
இங்க நின்ட்டான் அவன் லெஃப்ட்ல வந்து.
எத்திட்டான்.
இப்போ போறான் போறான் போறான்.
ஆமா அவன் நல்ல அடி, அவனுக்கு நல்ல அடி. இன்னொருத்தன் கார் வேற பின்னாடி வருது,
போகிறான் போகிறான் போகிறான்.
நான் போறான் போறான்.
பக்கி வருது பாரு
பைக் ஒன்று வருது.
ப்ரோ. இவனுக்கும் நல்ல அடி ப்ரோ. என்ன ப்ரோ இது
வளைக்க முடியாத சாமி.
அதனால
இந்த வண்டி மறுபடியும்
லாஸ்ட் மேட்சா இது?
Watch out!
வந்துடும், அது வரைக்கும் வாங்க.
எனிமி இருக்கான் எனிமி இருக்கான் எனிமி இருக்கான். மேலே போயிட்டான். 1 2 2 ஃபுட் கேட்குது. பால்கனியில் இருக்கான் ப்ரோ. ப்ரோ யார் ப்ரோ அது?
பால்கனிலாம் இல்லை, பால்கனிலாம் நான் உள்ள இருக்கான்.
நான் நீங்கள் தான் போட்டு விட்டேன். அந்த சைடு போய் போடணும்னு நினைக்கிறேன். நாக்கு
வாங்க நம்ம
வாங்க.
ஏறி நிற்கிட்டான்.
Right room right room right room.
எத்தனை பேர் பாத்தீங்களா?
குனிஞ்சுதான் சுட்டு வரான் பார்த்தியா?
நான்
குனிஞ்சிட்டு அவன் பாத்தீங்களா, குனிஞ்சிட்டு டிப்பு டிப்புன்னு அடிச்சுட்டு வரான்.
யாருது ப்ரோ சவுண்டு?
என்ன சவுண்டு? எந்த இல்லையே, எனக்கு கேட்கலப்பா. எனக்கு அப்படின்னு
இல்லை நான் பேச இவ்வளோ ரிப்ளை பண்ண உன்னே நான் கேட்கணும்.
ஏ ப்ரோ உனக்கு வயசு
கிளம்பு அதில்
ஏ இன்னும் முன்னாடி வெடிக்கிற மாதிரி இருக்கு.
முன்னாடி முன்னாடி எனிமி.
இங்கே இங்கே இங்கே
Watch out!
அந்த வீடு இந்த வீடு இந்த வீடு.
ரைட்டு வீட்லேயே இருக்கான். பேனிக்கில்
Watch out!
ரிஜில் நிறுத்து.
யார் இறங்கினது? தப்பு பண்ணிட்டீங்க.
Help!
நான் தப்பு பண்ணிட்டேன்.
ஏய் கிருஷ்ணா ஓடாதயா.
இரு, அவனை அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ரெண்டு டீம், ரெண்டு டீம்.
இன்னொருத்த வரான்.
ஏய், அவன் கன்னே எடுக்கலையா அவன் முன்னாடி போயிட்டு.
கிருஷ்ணா பாய் கிருஷ்ணா.
கிருஷ்ணா தான் செத்துட்டனே. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு நான் என்ன பண்றது?
Sorry devil bro, devil bro வரான். டெவில் ப்ரோ, டெவில் ப்ரோ ஜாட்டு ப்ரோ நீனு. டெவில் ப்ரோ what மாசு கெத்து சொத்து ப்ரோ நீனு.
நான்லாம் இல்ல, அவன் பாட்டு மாரி வால்ட் அடிக்கிறான்.
வா ப்ரோ, வா ப்ரோ. காலி கிருஷ்ணா பாத்துக்கோ. டெவில் ப்ரோ எப்படி ஷார்ட் கன் ஜாடுன்னு. ப்ரோ வரான் ப்ரோ. ஓடிடு ப்ரோ, ஓடிடு ப்ரோ. கார்ல காரை விட்டு ஏத்த போறான். நைட்டு தூங்க மாட்டீங்க தானே டெவில் ப்ரோ?
நான் ஏன் தூங்க மாட்டேன்? லாங்கிலேருந்து அடிச்சான், லாங்கிலேருந்து அடிச்சான். நான் ஏன் நைட்டு தூங்க மாட்டேன்?
காரு என்னையா காரு இது? அங்க பிரதர்சனம் பண்ணுது.
அதை நீங்கள் பூஸ்ட் போட்டு ஓட்டக்கூடாது, பூஸ்ட் போட்டு ஓட்டிங்க.
சி ஃபஸ்ட்டியா காரு.
ஒரு 40
தூக்குறான் ப்ரோ.
ரிவர்ஸ் பண்ண
இப்பெல்லாம் பின்னாடி
ஏன்
போய் சாப்பிட்டு வரேன். சீக்கிரம் போடா.
அப்பா.